ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதம் கடைசி 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி துவங்கியிருக்குங்க. மாதத்தினுடைய நடுப்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கக்கூடிய நிலையில் சில கிரகங்கள் சாதகமான இடங்கள்லையும் சஞ்சரிக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், உத்தியோகம், பணியிடம், ஆரோக்கியம், நிதி நிலைமை அப்படின்னு அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில கேது, களத்திர ஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு கிரகநிலை வராங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி அன்று குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 31ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறக்கூடிய தன்மை பெற்றவர்களாக விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஒரு விதத்தில் சாதகமாகவும் ஒரு சில விதங்களில் சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலையும் இருக்குங்க. அதிலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்க செய்யலாம். தொழில் வளர்ச்சி அடைவீங்க. வேலைகளில் இருந்த நெருக்கடியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பண விரயம் அதிக அளவில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால விரயத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனம் விரக்தியோடு காணப்படும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சின்ன விஷயத்தை கூட முடிக்க முடியாமல் சிரமப்படுவது உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட சங்கடங்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நிலவக்கூடிய கிரகங்களினுடைய அடிப்படையில் திடீர் திருமண யோகம் பலருக்கும் ஏற்படுங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வேற்று மொழி பேசுபவர்கள், அது மட்டும் இல்லாமல் வேற்று இனத்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கு. இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியால குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட குரு பகவானினுடைய பார்வை இருக்கிறதுனால எளிதில் நீங்க சமாளித்து விடலாம். குடும்ப உறவுகளிடம் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து செல்வதும் அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த காலம் பொருளாதார நிலையில மற்றும் பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை உள்ளிட்டவை தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. பெரும்பாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல தங்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்குவது, பங்குச்சந்தை முதலீடு, அப்படி இல்லைன்னா பெரிய அளவு முதலீடு செய்யறது, இவை எல்லாத்தையும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா நெருக்கடி ஏற்படலாம், பிரச்சனைகள் உண்டாகலாம், நஷ்டம் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக வேலையில எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வோ இல்லை வேறு ஏதாவது ப்ரமோஷனோ கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். புதிய வேலை தேடுறவங்க தாராளமாக அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட எந்த விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளை பல முறை சிந்தித்த பிறகு செயல்படுத்த வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. பேச்சுல நிதானம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. விநாயகர் வழிபாடு மனக்குழப்பத்தை தீட்டி தெளிவை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் டென்ஷனை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் அப்படின்னு எண்ணிய பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதுலேயுமே அவசரம் காண்பிக்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக இருந்து வந்த குழப்பங்களும் நீங்க பெறுங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் தோன்றலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு காரியங்களை செய்து எதிர்பார்த்த வெற்றியை அடைவாங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கமும் உண்டாகும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. அவர்கள் உங்களை அனுசரித்தும் செல்வாங்க. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. வாகனங்களை இயக்கும் போது நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. பெண்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. எதுலேயுமே நிதானம் முக்கியமான ஒன்று. அதே சமயம் பொருள் சேர்க்கை பலருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி உடனிருப்பவர்களை ஆலோசித்து காரியங்களில் அதாவது காரியங்கள்லையோ செயல்கள்லையோ பார்த்தீங்க அப்படின்னா முயற்சிகளை எடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றிக்கு வித்திடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வெற்றிக்கு தடை வராமல் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சாதகமான காலகட்டமாக இந்த நேரத்தில் பலருக்கும் இருக்க பெற்றாலும் சில சிக்கல்கள் சின்ன சின்ன விஷயங்களில் ஏற்படலாம். அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த சிறு இடைஞ்சலோ இல்லை சிக்கலோ இல்லை பிரச்சனையோ வராமல் உங்களால் தவிர்க்க முடியும். இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் செயல்களை ஆராய்ந்து செய்வது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மேலிடத்திற்கு தங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வாக்குவாதம் வருங்க. அதனால் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திட்டமிட்டு பாடங்களை படிக்கிறது கல்வியில் வெற்றி பெற உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சக ஊழியர்களிடத்துல சற்று கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சகஜமாக நீங்கள் பேசி பழகுனீங்க அப்படின்னா பிரச்சனை எதுவும் சக பணியாளர்கள் மத்தியில் வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். பணவரத்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி எதிர்ப்புகள் நீங்கி எதுலேயுமே உற்சாகத்துடன் நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி மன மகிழ்ச்சிக்காக பண செலவு செய்ய எப்போவுமே நீங்கள் தயங்கவும் மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலத்தில் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டிய உதவிகள் மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்குங்க. பொறுப்புகள் அதிகமாகும். அதனால் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியங்க. அதே மாதிரி சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்துல குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலமா மகிழ்ச்சி உண்டாகும். அதே சமயம் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வரலாம் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமா அதை தவிர்க்க முடியும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வாங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு தரப்பட்ட விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுடன் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து செல்வது, இல்லை பொறுமையாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கையாள்வது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். திடீர் உங்களுடைய வாழ்க்கையின் திருப்புமுனையை மாற்றக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதிரியான அதிரடியான மாற்றங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல்படுங்க. எல்லா விஷயத்துலையுமே கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா கிரகங்கள் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையில் இருக்க, ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமத்து சனி நடந்து கொண்டு இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி வணங்கி வர்றது பொருளாதார நிலையை உயர்த்தும். அதே மாதிரி சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் பார்த்தோன்னா தினமும் வந்து முருகப்பெருமானினுடைய வழிபாடு குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் வாழ்க்கையில் நிம்மதியையும் ஏற்படுத்தும்.